ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. ஐம்பொன் டாலர் செயினை பொறுத்த வரைக்கும் dollar மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஐம்பொன்னில் வரும். செயின் எல்லாமே உங்களுக்கு நார்மல் மைக்ரோ பிளேட்டடில் வர மாதிரியான பீஸ். உங்களுக்கு நல்ல ட்ரெண்டிங்கில் மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய பீஸ் இந்த கஜலட்சுமி dollar. கிட்டத்தட்ட எத்தனை பீஸ் இந்த கஜலட்சுமிலே கொடுத்துருப்போம்னு சொல்ல முடியாது. நிறைய பீசஸ் நிறைய பேர் வாங்கின ஒரு பீஸ் இது. ஆக்சுவலி இப்போது திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம் இந்த கஜலட்சுமி டாலரை. பார்த்தீங்கன்னா இந்த கஜலட்சுமி டாலரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன மாதிரி விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரியெல்லாம் எங்களால் கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு ஃபுல்லாக ரூபி ஸ்டோன் வச்சு வேணும்னு கேட்டிங்கனாலும் கிடைக்கும். இல்லை நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் வேணும்னு கேட்குறீங்களோ அந்த மாதிரியெல்லாம் பண்ணி கொடுக்க முடியும். பட் இதில் இந்த ஸ்டோன் வேரியேஷன் தான் பண்ணி கொடுக்க முடியும். இதில் வந்து லோட்டஸ் மட்டும் உங்களுக்கு வந்து பிங்க் கலரில், லோட்டஸ்க்கு கீழே அந்த லீஃப் இருக்கிற பார்ட்டை வந்து உங்களுக்கு வந்து க்ரீன் கலர், சாரீ போட்டிருக்கக்கூடிய இடத்துல க்ரீன் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த யானை மேலே ஒரு டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க தெரியுங்களா, அதையெல்லாம் எடுத்து காட்டுற மாதிரி உங்களுக்கு ஸ்டோன்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் என்ன கலர் ஸ்டோன்ஸ் எப்படியெல்லாம் வச்சு கொடுத்து கேட்குறீங்களோ அந்த மாதிரியெல்லாம் நாங்கள் பண்ணி கொடுப்போம். பட் அது ரெடி பீஸாக இருக்கிறத எடுத்துக்கிறீங்கன்னா அன்றைக்கே டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கேட்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும் டிஸ்பேச் பண்ணுறதுக்கு, ஒரு 10 டேஸ் பக்கம் டைம் எடுக்கலாம். பட் நீங்கள் கேட்குற மாதிரியே செஞ்சு கொடுத்துருவோம். நம்ம பார்த்திங்கன்னா பேக் சைடு இந்த மாதிரி க்ளோஸ்ட் ஐட்டம் தான் எப்போவுமே மேக் பண்ணுறது, ஓப்பன் ஐட்டம் கண்டிப்பாகவே பண்ணுறதே கிடையாதுங்க. அண்ட் நீங்கள் வேறு மற்ற இடத்துல வாங்குகிற அந்த ஸ்டோன் குவாலிட்டிக்கும் எங்ககிட்ட வாங்குகிற ஸ்டோன் குவாலிட்டிக்கும் நிறைய வேரியேஷன் இருக்கும். இதில் இருக்கிற கல் எல்லாமே உங்களுக்கு கோல்டு jewellery யில் யூஸ் பண்ணக்கூடிய ஏடி ஸ்டோன் வச்சு தான் மேக் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் சொல்கிற மாதிரி கஸ்டமைசேஷன் பண்ணி மேக் பண்ணி கொடுப்போம் நாங்கள். அண்ட் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கிற செயின் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பட்டையாக தெரிகிற மாதிரியான செயின். இந்த dollar நல்லா பார்வையாக இருக்கும். பார்த்திங்கன்னா என்னோடய உள்ளங்கையில் வைக்கும்போது ஃபுல்லாக உள்ளங்கை ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி தெரியும். நல்லா பெரிய சைஸ் dollar. இதுக்கு நான் 30 இன்ச்சஸ் செயின் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். 30 இன்ச்சஸ் செயின் போடும்போது தான் நல்லா உங்களுக்கு பார்வையாக தெரிகிற மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் லீனாக தான் இருப்பீங்க அப்படின்னா 24 இன்ச்சஸ் செயினே நீங்கள் போட்டு வாங்கிக்கலாம். ஓரளவுக்கு உடம்பு இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து 30 இன்ச்சு செயின் போட்டு எடுக்கும்போது தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த செயின் பிடிக்கலைன்னா நீங்கள் என்ன செயின் விருப்பப்படுறீங்களோ அந்த செயினை மாற்றி கூட கொடுப்போம் நாங்கள். பட் நான் ஆட் பண்ணியிருக்கிறது இந்த செயின் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த dollar ப்ளஸ் செயினோடு சேர்த்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1800 ருபீஸ். dollar மட்டும் தனியாக வேணும்னா dollar மட்டும் கூட எடுத்துக்கலாம், 1300 ருபீஸ் வரும். இதுவே நீங்கள் இதில் கலர் ஸ்டோன்ஸ் அதிகமாக டாமினேஷன் பண்ணி வாங்குறீங்க அப்படின்னா அது தகுந்த மாதிரி ரேட்டும் வேறுபடும். கஸ்டமைசேஷன் பண்ணும்போது நான் சொல்கிறேன். நீங்கள் ஒயிட் ஸ்டோன் இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால இந்த டாலரோட ரேட்டு 1300 ரூவா ரேட் ரேஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இதுவே நீங்கள் கலர் ஸ்டோன் டாமினேஷன் அதிகப்படுத்துனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டும் வேரி ஆகும்.
இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 245 ஸ்டோன் இதில் இருக்குங்க. 245 ஸ்டோன்ஸ் இதில் வந்து வச்சு மேக் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் சொல்கிற மாதிரியே கஸ்டமைஸ் பண்ணி மேக் பண்ணி கொடுக்கலாம். 30 இன்ச்சஸ் செயின் ப்ளஸ் டாலரோடு சேர்த்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1800 ருபீஸ். ஒன்லி dollar மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். 1300 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய dollar செயின், இதில் எந்த கடவுள் உருவமுமே இருக்காது. சிம்பிளான சின்ன சைஸ் dollar. ரெகுலர் யூஸுக்கு போடுறதுனாலும் நீங்கள் வந்து போடலாம். dollar எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் குவாலிட்டி. பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர்டு தான். இது 84 ஸ்டோன்ஸ் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரூபி அண்ட் ஒயிட் டாமினேஷன் மட்டும் இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைசேஷன் வேணும்னாலும் பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் பேஸ், இந்த இதுக்கு வந்து பேஸ் மெட்டல் நம்மக்கிட்ட ரெடியாகவே இருக்கும். ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி கல் மட்டும் உங்கள் விருப்பப்படி மாற்றி என்னால் பண்ணி கொடுக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா செயினோட டிசைன் இந்த மாதிரி எஸ் பேட்டர்ன் செயின் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த டாலருக்கு 24 இன்ச் செயின் போதுமானதாக இருக்கிறதுனால நான் போட்டிருக்கேன். ஒருவேளை நீங்கள் நல்லா ஃபேட்டாக இருப்பீங்க அப்படின்னா 24 இன்ச்சஸ் செயின் உங்களுக்கு லென்த்து பத்தாது. ஸோ 30 இன்ச்சஸ் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். 24 இன்ச்சஸ் செயின் ப்ளஸ் இந்த டாலரோடு சேர்த்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 850 ப்ளஸ் ஷிப்பிங் ரேட் ரேஞ்சில் இருக்குது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச dollar. இது சிம்பிளாக ரெண்டு பீகாக் இருக்கிற மாதிரியான டிசைன் தான். இந்த டாலரும் கொஞ்சம் சைஸ் நல்லா பார்வையாக தெரிகிற மாதிரியான சைஸ் தான். இதில் மட்டும் 145 ஸ்டோன்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதில் நீங்கள் என்ன மாதிரி கஸ்டமைசேஷன் சொன்னீங்கனாலும் பண்ணி கொடுப்போம். இதில் நம்மக்கிட்ட at present available green, white and multi colour இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் ரூபி ஒயிட் வேணும்னாலும் இதே சேம் டாலரில் ரெடி பீஸ் இருக்குது. இல்லை வேறு ஏதாவது கஸ்டமைசேஷன் வேணும்னு சொல்கிறீங்களா, அதை மட்டும் மேக் பண்ணி கொடுக்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பார்த்திங்கன்னா இதில் லோட்டஸ் பேட்டர்ன் செயின் தான் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதில் நான் ஆட் பண்ணியிருக்கிற செயினோட லென்த்து 30 இன்ச்சஸ். இது கொஞ்சம் பார்வையாக இருக்கிற மாதிரியான dollar. 30 இன்ச்சஸ் செயின் ஆட் பண்ணியிருக்கேன். 30 இன்ச்சஸ் செயின் ப்ளஸ் டாலரோட சேர்த்தியே 1200 ருபீஸ் ரேட் ரேஞ்சில் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா டாலருமே பேக் சைடு இந்த மாதிரி க்ளோஸ்டு டாலராக தான் இருக்கும். ஓப்பன் dollar நாங்கள் மேக் பண்ணுறதே இல்லை. ஸோ இந்த dollar செயினோட ப்ரைஸ் 1200 வருது. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்து பார்க்கக்கூடிய dollar செயின் பேட்டர்ன் இந்த மாதிரி மேங்கோ ஷேப்பில் இருக்கிற மாதிரியான செட்டு. இந்த டாலரும் நல்ல மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய dollar தான். இதில் எந்த கடவுள் உருவமும் இல்லாததுனால எல்லாருக்குமே நல்லா செட் ஆகும்.
இந்த மாதிரி பீசஸ் எல்லாம் வியர் பண்ணும்போது உங்களுக்கு பார்க்குறக்கும் கோல்டில் பண்ணுனா என்ன லுக் இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அண்ட் ஆல்சோ இது ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன் ஐம்பொண்ணை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக மேங்கோ ஷேப்பில் உங்களுக்கு வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷன் இருக்குது. பேக் சைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லி கவர்ட் பேட்டர்ன் தான். இதுலேயும் நான் வந்து இந்த கஜலட்சுமி டாலரில் ஆட் பண்ண அதே ஹார்ட் பேட்டர்ன் செயின் தான் நான் போட்டிருக்கேன் நான். இந்த செயினை பொறுத்த வரைக்கும் டபுள் சைட் பேட்டர்ன், உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் ஹார்ட் செயின் ஹார்ட் பேட்டர்ன் மாதிரி இருக்கும். பேக் சைடு இந்த மாதிரி டெல்லி பேட்டர்ன் மாதிரி பார்க்குறதுக்கு தெரியும். ஸோ இந்த செயின் தான் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த dollar செயின் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா சேம் 1200 ருபீஸ் ரேட் ரேஞ்ச். இதுக்கு முன்னாடி ஒரு dollar செயின் பார்த்தோம், அதை விட இதில் ஸ்டோன் கவுண்டிங் ஜாஸ்தி தான். இருந்தாலும் இது வந்து 1200 ரூவா ரேட் ரேஞ்ச் தான். நல்லா பார்வையாக தெரிகிற மாதிரியான ஒரு டாலருங்க. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 1200 ருபீஸ் ரேட் ரேஞ்சுக்கு வர்த்தபுளான பர்ச்சேஸாக இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய dollar செயின், இது நிறைய பேர் சேல் பண்ண dollar தான். சென்டரில் திலகம் ஷேப்பில் இருக்கக்கூடிய இந்த கலர் காம்பினேஷன் நம்மகிட்ட நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்கேன். அட் ப்ரெசன்ட் ஒரே ஒரு கலர், இந்த பர்பிள் கலர் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குதுங்க. பர்பிள் அண்டு ரெட் இருக்குது, ரெண்டுமே நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதில் பர்பிள் அண்ட் ரெட் இப்போ அவைலபிளாக இருக்குது. பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ளோஸ்டு dollar தான். ரொம்ப நல்லாயிருக்கும், பார்வையாக இருக்கும், நீட்டான ஒரு லுக் கொடுக்கும் இது. இதில் நான் நல்ல உருட்டு பேட்டர்ன் செயின் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த செயின் மட்டுமே நிறைய பேர் எங்ககிட்ட வாங்கியிருக்காங்க. இந்த செயினை நல்ல பார்வையான செயினாக இருக்கும் இது. நிறைய பேர் கோல்டில் கூட மேக் பண்ணி போடுவாங்க இந்த செயினை. இந்த செயின் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. இது வந்து 24 இன்ச்சஸ் செயின் ஆட் பண்ணியிருக்கேன். ஒன்லி செயின் மட்டும் வேணும்னாலும் கிடைக்கும் நம்மக்கிட்ட. இது dollar ப்ளஸ் செயினோட சேர்த்து 850 rupees rate range, 24 inches length வரும். உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வேணும்னா 30 இன்ச்சஸ் செயின் போட்டு கூட வாங்கிக்கலாம். இன்னொரு 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வருங்க. ஸோ நான் நல்லா சொல்கிறது என்னென்னா, லீனாக இருப்பீங்க அப்படின்னா 24 இன்ச்சஸ் செயின் உங்களுக்கு போதுமான லென்த்து கொடுக்குங்க. கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஷோல்டரெல்லாம் நல்லா ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு ப்ராடாக இருக்கும். ஸோ செயின் வந்து 30 இன்ச்சு போட்டுக்கோங்க dollar செயின் போடும்போது. அப்போ தான் உங்களுக்கு பார்வையாக நல்லா தெரியும். இந்த dollar செயின் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 850 ருபீஸ் ரேட் ரேஞ்சில் இருக்குது. இதுலேயே இன்னொரு கலர் இருக்குது, நான் அதுவும் காமிக்கிறேன் உங்களுக்கு. ரெட்டு, அதில் வேறு பேட்டர்ன் செயின் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ரெட் கலர். இதுக்கு முன்னாடி காமிச்சது பர்பிள் கலர், இது ரெட் கலரு. இதில் நான் இந்த மாதிரி செயின் ஆட் பண்ணியிருக்கேன். செயினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன செயின் விருப்பப்படுறீங்களோ அந்த செயின் மாற்றி எடுத்துக்கலாம். இந்த dollar செயின் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 850 ருபீஸ் தான் வரும் ப்ரைஸு. ரெண்டு கலர்ஸ் இருக்குது, எந்த கலர் வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் பீஸு இவ்வளோ நேரம் நம்ம ரூபி ஒயிட் டாமினேஷன் தான் நிறைய பார்த்தோம். இது வந்து ஒரு மல்டி கலர் பேட்டர்ன். இதுவும் 850 dollar chain தான். 850 ரேட் ரேஞ்சில் சிம்பிளாக இருக்கும் இந்த dollar செயின். தசாவதார செயின் பேட்டர்ன் நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. 24 இன்ச்சஸ் செயின் தான் ஆட் பண்ணியிருக்கேன் நான். இந்த செயின் பேட்டர்னோடு இந்த டாலரோடு சேர்த்தே ப்ரைஸ் வந்து 850 ருபீஸ் தான் வருது. 850 ரேட் ரேஞ்சிலே நான் 4 to 5 designs பக்கம் காமிச்சிருக்கேன். பெருசாக dollar பெருசாகும்போது செயினும் ரேட்டும் வந்து ரேட்டு அதிகமாக இருக்குது. இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 850 ருபீஸ் ரேட் ரேஞ்சில். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைப் ஆஃப் dollar செயின்ஸ் நான் வந்து காமிச்சிருக்கிறேன். ஒரு ஒரு டாலரும் ஒவ்வொரு டிசைன்ஸில் இருக்குது. எந்த dollar செயின் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் நான் ஆட் பண்ணியிருக்கிற அதே செயின் தான் எடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் விருப்பப்படி எந்த செயின் போட்டு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த செயின் போட்டு வாங்கிக்கலாம். அண்ட் எங்கள் கடைக்கு டைரெக்டாக விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ண முடியும். எங்கள் கடை இருக்கக்கூடிய லொக்கேஷன் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வள்ளியூரில் இருக்குது. திருநெல்வேலி சரௌண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா எங்கள் கடைக்கு ஒரு நாள் டைரெக்டாகவே விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் நேர்லேயே பார்த்து வாங்கிட்டு போக முடியுங்க. Thank you friends, thanks for வாட்சிங். நாளைக்கும் திருப்பி டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you.